இப்போ நம்ம அமோனியாவை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அம்மோனியா தயாரித்தல். அம்மோனியா தயாரித்தலில் வந்து மூணு மெத்தட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. எப்படி எப்படி கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அம்மோனியா நீரை யூரியாவை நீரார் பகுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா அம்மோனியா கிடைக்குது. யூரியாவை நீரார் பகுக்கும்போது அம்மோனியா கிடைக்குது. அதே போல் அமோனியம் உப்புக்கள், அமோனியம் உப்புக்கள்ங்கிறப்ப அமோனியம் குளோரைடு, இதை வந்து ஹைட்ராக்சைடு, அதாவது காரங்கள், ஹைட்ராக்சைடுங்கிறது வந்து ஓஹெச், இப்போ இது என்ஏஓஹெச்சாக இருக்கலாம். இந்த மாதிரி காரங்களோட வினை புரியிறப்ப அம்மோனியா வாயு வந்து நமக்கு கிடைக்குது. அதே போல் மெக்னீசியம் நைட்ரைடை வந்து நீரார் பகு நீர் கூட வெப்பப்படுத்தும் போதும் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அம்மோனியா வந்து கிடைக்கிது. இது வந்து அமோனியாவோட பண்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வந்து நீரை போல சிறந்த அயனியுறும் கரைப்பானாக செயல்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயர் மின்காந்த பொருள் மாறிலி மதிப்பு வந்து இதுக்கு இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து செவன்த் லெசனில் வந்து பார்ப்போம் அப்படின்னா என்னன்றதை. ஓகேவா? அதுக்கடுத்து பண்புகள். பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அம்மோனியா அமோனியாவை வந்து ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு மேலே வந்து ஹீட் பண்ணுறப்ப in presence of nickel or iron, இரும்பு, சரியா? இது முன்னாடி நம்ம ஹீட் பண்ணுறப்ப நைட்ரஜனாகவும் ஹைட்ரஜனாகவும் பிரியுது. இது வந்து வெப்பத்தின் விளைவு. நான் அமோனியாவின் வெப்பத்தின் விளைவு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த ஈக்குவேஷனோட உனக்கு எழுத தெரியணும்ப்பா. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அம்மோனியா வந்து சாதாரணமாக காற்றில் வந்து எரியிறது கிடையாது. அது வந்து ஆனால் ஆக்சிஜன் கூட, பியூர் ஆக்சிஜனில் வந்து என்ன ஆகுனா எரிஞ்சு மஞ்சள் நிற ஜுவாலையில் வந்து எரியுது. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தா அப்படின்னா இன் ப்ரெசன்ஸ் ஆஃப் பிளாட்டினம், இது வந்து ஆக்சிஜன் கூட தான் இன்னொரு வினையும். ஆனால் அது வந்து பிளாட்டினம் வினையூக்கி இல்லாமல், இங்கே வந்து பிளாட்டினம் வினையூக்கி முன்னிலையில், பிளாட்டினம் வினையூக்கி முன்னிலையில் வந்து நிகழ்கிறப்ப ப்ராடக்ட் வந்து உனக்கு என்ன கிடைக்குதுன்னா நைட்ரிக் ஆக்சைடு வந்து கிடைக்குது. இந்த முறை வந்து ஆஸ்வால்ட் முறையில் வந்து ஒரு ஸ்டெப்பு. சரிங்களா? ஆஸ்வால்ட் முறை வந்து அடுத்து நம்ம பின்னாடி பார்ப்போம். அது வந்து நைட்ரிக் அமிலம் தயாரித்தலில் வந்து ஆஸ்வால்ட் முறையை வந்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலோக ஆக்சைடை வந்து ஒடுக்குது. என்னவானா இப்போ உலோக ஆக்சைடுங்கிறது let oxide. Let ஆக்சைடை வந்து என்னவா மாற்றுது? அம்மோனியா லெட்டாக மாற்றுது. சரிங்களா? காரியம் ஆக்சைடு காரியமாக மாறுது. அடுத்து அமிலங்களோட வினை புரியிறப்ப அமோனியம் உப்புக்களை வந்து உருவாக்குகிறது. சரிங்களா? அதுக்கடுத்து குளோரின் கூட வினை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டு விதமாக நடக்குதுப்பா. இல்லை ரெண்டு விதமாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகளவு அம்மோனியா அல்லாட்டி குறைந்த அளவு குளோரின். நீங்கள் ரெண்டு கான்செப்டாக வச்சுக்கலாம். குறைந்த அளவு குளோரின் கூட என்ன வினை நிகழுது, அதிக அளவு குளோரின் கூட என்ன வினை நிகழுது. ரைட்டா? டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் வந்து கிடைக்கிது. குறைந்த அளவு குளோரின் கூட ரியாக்ட் பண்ணுறப்ப அமோனியம் குளோரைடு அமோனியம் குளோரைடு வந்து உருவாகுது. அதுவே அதிக அளவு குளோரின் கூட ரியாக்ட் பண்ணுறப்ப வெடிக்கும் தன்மையுடைய நைட்ரஜன் ட்ரைக்ளோரைடு இங்கே இருக்கு இல்லைங்க, நைட்ரஜன் ட்ரைக்ளோரைடு மூணு குளோரின் ஒரு நைட்ரஜன் கூட சேர்ந்துருக்கு, நைட்ரஜன் ட்ரைக்ளோரைடை வந்து உருவாக்குது அதிக அளவு குளோரின் கூட ரியாக்ட் பண்ணுறப்ப. அதுக்கடுத்து லாஸ்ட் ஸ்டெப்பில் அம்மோனியம் குளோரைடு உருவாகுது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சோடாமைடு நேர்மின் சுமையுடைய அயன் உலோகங்கள் கூட எப்படி வினை புரியுது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அதிக நேர்மின் சுமையுடைய உலோகமான சோடியம் சோடியம் கூட ரியா ரியாக்ட் பண்ணுறப்ப சோடா அமைடு அமைடுகளை வந்து உருவாக்குது. அதுவே மற்ற உலோகங்கள் கூட எதை உருவாக்குதுன்னா நைட்ரேடுகளை உருவாக்குது. சரிங்களா? அம்மு உலோகங்கள் இப்போ மெக்னீஷியம் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா உலோகம் மற்ற உலோகங்களோட வினை புரியிறப்ப மெக்னீஷியம் நைட்ரேட் உருவாகுது. அதுவே சோடியம் வந்து அதாவது அதிக நேர்மின் சுமை கூடிய கொண்ட உலோகங்கள் கூட வினை புரியிறப்ப எதை உருவாக்குதுன்னா சோடா அமைடு அமைடுகளை உருவாக்குது. அமைடு உருவாகுது. அதுவே இன்னும் மற்ற உலோகங்கள் கூட நைட்ரைடு உருவாகுது. ஓகேவா? இதுதான் இது ரெண்டில் உள்ள டிஃப்ரென்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உலோக உப்புக்களோட வந்து ஹைட்ராக்சைடு அயனிகளையும் உருவாக்குது, அணைவு சேர்மங்களையும் உருவாக்குது. டிஃப்ரெண்ட் ரெண்டு இதாக வந்து உருவாக்குது. சரிங்களா? உலோக உப்புக்கள் கூட வினை புரியிறப்ப இது வந்து இந்த இது வந்து உலோகங்கள் கூட வினை புரியிறப்ப, ரைட்டா? இது உலோகங்கள் கூட, இது உலோக உப்புக்கள். அதோட இப்போ ஃபெரிக் குளோரைடு, க குப்ரிக் குளோரைடு இந்த மாதிரி உப்புக்களை எடுத்து அம்மோனியா கூட ரியாக்ட் பண்ணுறப்ப ரெண்டு விதமான விளைபொருட்கள் கிடைக்கிது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சைடை ஹைட்ராக்சைடுகளை உருவாக்குகிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அணைவு சேர்மங்களை உருவாக்குது. இப்போ டெட்ராமைன் காப்பர் கூட ரியாக்ட் பண்ணுறப்ப டெட்ரா அமைன் காப்பர் டூ அயனியை வந்து உருவாக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு அமைப்பு அப்படின்னு பார்க்குறப்ப நான்முகி வடிவத்தில் இருக்குது. அதாவது மூணு முக்கோணம் மாதிரி. இப்போ இந்த இந்த முக்கோணம் இருக்குங்க இல்லையா, இதில் அவுட்லைன் முக்கோணம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பேஸ் அப்படி இருந்ததுன்னா மேலே ஷார்ப்பான பாயிண்ட்டு ஹைட்டாக இருக்கிற அந்த ஷார்ப் பாயிண்ட் வந்து என்னவாக இருக்கும்னா மேலே இருக்கும். அதுதான் வந்து அந்த இடத்துல என்ன இருக்கும்னா இந்த லோன் பேர் தனித்த எலக்ட்ரான் இரட்டை அது வந்து மேலே இருக்கும். நைட்ரஜன் அணு வந்து நடுவில் இருக்கும். மூணு ஹைட்ரஜன் அணுவும் இந்த முக்கோணத்தோட மூன்று கார்னரில் இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து அமோனியாவோட அமைப்பு. Thank you students.